Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலேயும் உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம காவேரி வந்து. விஜய் என்ன பண்ணாலும் நம்ம காவேரி வந்து ரியாக்ட் பண்ணுறதே இல்லை. இதனாலே விஜய் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட, இங்கே பாரு காவேரி, உன் காலில் விழுறதுக்கு கூட நான் தயார், தயவு செஞ்சு என்கிட்ட பேசுன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து முடிவெடுக்கிறாங்க, இவர் வந்து நம்மளை வந்து விரும்பலன்றதுக்காக இவரை வந்து நம்ம பழி வாங்க வேண்டாமே, ஏன்னா இவர் வந்து நமக்கான எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்காங்க, ஏன் இப்போ நம்ம தங்கச்சி உயிரோடு இருக்கானா அதுக்கு காரணம் முக்கிய காரணமே இவர் தான். இவர் வந்து இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசும்போது நம்ம எதுக்காக இவ்வளோ இக்னோர் பண்ணணும்? அவரோட முடிவு, அவருடைய வாழ்க்கை, யார் கூட வாழணும் யார் கூட வாழக்கூடாது, இது எல்லா முடிவு எடுக்கிறதும் அவரோட கையில தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் வந்து பண்ணுறது ரொம்பவே தப்பு. இனி எப்போ போல இவ்வளோ நாளாக எப்படி இந்த குடும்பத்துக்காக சில் பண்ணிட்டு இருந்தேனோ அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இவர் கூட வாழ்கிற வரைக்கும் இவரை நம்ம சில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த தான் இனி நம்மளுடைய பிளானாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காவேரி முடிவு எடுத்துட்டாங்க. உடனே விஜய் கிட்டேயும் போயிட்டு, இத்தனை நாள் இருந்த காவேரி எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இப்போ இருக்க காவேரி இருப்ப, நீங்கள் வரி பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் ரொம்ப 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 ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.